Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம விஜய் சேதுபதி கூட மடோனா செபஸ்டின் வந்து மூணு படங்கள் நடிச்சிருக்காங்க. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜய் சேதுபதி கூட மடோனா ஜெபஸ்டின் வந்து மூணு படங்கள் நடிச்சிருக்காங்க. அது என்னென்ன படம், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நம்ம விஜய் சேதுபதியினுடைய முப்பத்தெட்டாவது வயசில் காதலும் கடந்து போகும், அதாவது கக்க போ அப்படிங்கிற படம் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காப்லங்க. நம்ம மடோனா ஜெபஸ்டின் வந்து விஜய் சேதுபதி கூட ஜோடியாக சேர்ந்து நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் நலன் குமாரசாமி வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இதில் இதில் கதிரவன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம விஜய் சேதுபதி சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நம்ம விஜய் சேதுபதியினுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசில் கவன் படம் தான். கவன் படத்தில் ரெண்டாவது முறையாக நம்ம விஜய் சேதுபதி கூட மடோனா ஜெபஸ்டின் வந்து ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை கே வி ஆனந்த் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் திலக் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம விஜய் சேதுபதி ஒரு ஜேர்னலிஸ்டாக சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நம்ம விஜய் சேதுபதியினுடைய நாற்பதாவது வயசில் ஜிங்கா படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம மடோனா செபஸ்டின் வந்து மூணாவது முறையாக நம்ம விஜய் சேதுபதி கூட ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் கோகுல் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. ஒன்று இல்லைங்க, ரெண்டு இல்லைங்க, மூணு ரோலில் நம்ம விஜய் சேதுபதி நடிச்சுக்காப்ல. அதாவது ட்ரிபிள் ஆக்டிங் நடிச்சுக்காப்ல நம்ம விஜய் சேதுபதி. அதாவது ஜங்கா, ரங்கா, லிங்கா அப்படிங்கிற கேரக்டர்லாம் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த மூணு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.